இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நான் வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. பெரிய வாழைக்கான்றனால நான் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தொலியெல்லாம் சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் வறுவலுக்கு. இதில் கடுகு, உளுந்தப்பருப்பு, ஜீரகம். கடுகு ஜீரகமும் வெடிச்சிருச்சு. இப்போ இதில் நான் பூண்டு வெங்காயமும் இடித்ததையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கிறோம் ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ண வாழைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வதக்கலாம். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இதில் காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம், சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். வாழைக்காய் உடையாமல் கிண்டணும். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. தயிர் சாதத்துக்குலாம் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சிம்மிலே போட்டு இந்த மாதிரி நம்ம வறுவல் பண்ணும்போது நல்லா வாழைக்காய் உடையாமல் இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.